நான் திரும்பவும் சொல்லுகிறேன் ஒத்த ஒட்டு முத்தையாவை பாருங்க திரும்ப திரும்ப சொல்லுகிறேன் ஒத்த ஒட்டு முத்தையாவை பார்க்க திரும்ப பார்த்து புத்தையும் ஒத்த ஒட்டு முத்தையாவை பாருங்க மறந்து வராதீர்கள் என்ன பேசுறது தான் தெரியும் பாரு எல்லாரும் பேசிட்டாங்க நான் என்னிட்ட பேசுறது எல்லாம் ஒத்த ஒட்டு முத்தையா பார்த்துட்டு பேசிட்டாங்க நான் அவ்வளவு நேரம் பேசவேங்கிறது டைமும் ஆயிடுச்சு ஓரளவா உண்மையை இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ரவிராஜா அவரின் சிறந்த முறையிலே தயாரித்திருக்கிறார் ஒரு குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படம் பாருங்கள் அதற்கு இணை தயாரிப்பாளராக ராஜன் அவர்கள் உழைத்திருக்கிறார் அவருக்கும் ஒரு நன்றி அடுத்தபடியாக ஃபைவ் ஸ்டார் டிஸ்ட்ரிபியூட்டர்கள் செந்தில் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அடுத்தபடியாக நாய் பி வாசு அவர்கள் உரிய படத்திலே சொன்னார் இருபத்தி நாலு படத்து நான் அடிச்சிருக்கான அத்தனை படம் முடிச்சு அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் பாட்டிராஜ் அவர்கள் என்னுடைய கவர்மெண்ட் அவரை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை மிகப்பெரிய டைரக்டர் அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் தயாரிப்பாளர் கே ராஜன் அவரை பற்றி சொல்ல வேண்டியதில்லை அவரும் என்னுடைய நண்பர் தான் அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அடுத்தபடியாக பேசிக் டைரக்டர் சித்தார்த் பிபின் அவர்கள் நல்ல இசைப்பாடாக நீங்களே சாங்கை பார்த்தீர்கள் அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அடுத்தபடியாக டைரக்டர் சாய் ராஜபாபான் அவர்கள் சிறந்த காமெடி ரைட்டர் அவர் காமெடியாக இந்த படத்தில் நேரப்படி இருக்கிறார் ஆரம்பம் முதல் மிக சிரித்துக் கொண்டே இருக்கிறார் தவறாமல் படம் பாருங்கள் சிறு வேற யார் இருக்காங்களா பற்றி என்னோட நடித்த நடிகர் நடிகை அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அதோடு மட்டுமில்லாமல் இந்த விழாவிற்கு வந்திருக்கும் ரசிக போட்ரஸ்டர் போட்டோகிராபர்ஸ் டிவி மீடியாக்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த விழாவுக்கு வந்திருக்கும் ரசிகர்கள் வராத ரசிகர்கள் வீட்டிலே இருக்கும் ரசிகர்கள் வெளியூரிலே இருக்கும் ரசிகர்கள் வெளிநாட்டிலே இருக்கும் ரசிகர்கள் ஆதித்திலே இருக்கும் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொடுத்த பி ஆர் ஓ முருகன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த ஒத்து ஓட்டு முத்தையா படத்தை பாருங்கள் இந்த ஒத்து ஓட்டு முத்தையாவை நன்றாக பாருங்கள் இந்த ஒத்து ஓட்டு முத்தாவை திரும்ப பாருங்கள் நான் திரும்பவும் சொல்லுகிறேன் ஒத்த ஓட்டு முத்தையாவை பாருங்கள் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன் ஒத்த ஓட்டு முத்தையாவை பார்க்கிறேன் ஒத்த ஓட்டு முத்தையாவை பாருங்கள் மறந்து வராதீர்கள் உங்கள் இந்த ஒத்த ஓட்டு முத்தையாவை நெற்றி ஓட்டு முத்தையாக மாற்ற வேண்டியது உங்களுடைய கடமை உங்களுடைய பொறுப்போம் இத்துடன் என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் வெல்கம் தேங்க்யூ